Welcome to Free I C T Tutorials Tamil. புதிய இன்னொரு காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளி வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பான ஒரு காணொளியாக இருக்குது. ஏஐ தொடர்பான அடிப்படை விடயங்கள் அடங்கிய வீடியோ ஏற்கனவே அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதில் வந்து நாங்கள் நுண்ணறிவு என்றால் என்ன, செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன என்பது பற்றி உதாரணங்கள் மூலமாக மிக தெளிவாக பார்த்திருக்கிறோம். ரைட், இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் அன்றாட வாழ்வில் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸின் பங்களிப்புகள் என்னென்ன என்பது பற்றி உதாரணங்கள் மூலமாக பார்க்கலாம். அன்றாட வாழ்க்கையில் ஏஐ எங்களோட மிகவும் பின்னி பிணைந்ததாக இருக்குது. ஆனால் அதுதான் ஏஐ என்பது பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது தொடர்பாக உதாரணங்களை பார்க்கும்போது இலகுவாக விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணமாக, நீங்கள் குடும்பத்தோட ஒரு டூர் போகிறீங்கள், சுற்றுலா ஒன்று போகும்போது ஒரு தனி வாகனத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வாகன டிரைவருக்கு இலங்கை முழுவதும் சுற்றுலா செல்வதற்குரிய பாதைகள் முழுமையாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் என்று இல்லை. ஆகவே அது அவர் வந்து கூகுள் மேப்பை பயன்படுத்தி கொள்ளுவார். நீங்கள் கூட கூகுள் மேப்பை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பத்தை பெற்றிருப்பீர்கள். கூகுள் மேப் ஏன் பயன்படுத்தி கொள்கின்றார் என்று சொன்னால், நாங்கள் ஒரு இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு செல்ல போகின்றோமோ அந்த இடத்திற்கு இலகுவாக செல்லக்கூடிய பாதையை அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நெரிசல் குறைந்த வேகமாக செல்லக்கூடிய பாதையை இலகுவாக அறிந்து அந்த பாதை ஊடாக பயணித்து மிக சொற்ப நேரத்தில், மிக குறுகிய நேரத்தில் நாங்கள் உரிய இடத்திற்கு சென்றடையக்கூடிய மாதிரி இருக்கும். இதன் மூலமாக வாகன எரிபொருள் செலவு மீதப்படுத்தப்படுது, பயணிப்பவர்களின் நேரம் மீதப்படுத்தப்படுது, உரிய இடத்திற்கு விரைவாக செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த உதாரணமாக சமூக வலைத்தளங்கள், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், பின்ட்ரெஸ்ட் இப்படி பல்வேறுபட்ட சோஷியல் மீடியாஸ் இருக்குது. இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை சர்ச் பண்ணுறீங்கள், குறிப்பிட்ட விடயத்தை தேடி பார்க்குறீங்கள். இது சோஷியல் மீடியாவில் மட்டுமல்ல, ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் இந்த அனுபவத்தை நாங்கள் பெற்றிருப்போம். குறிப்பிட்ட ஒரு விடயத்தை, அதாவது குறிப்பிட்ட ஒரு பொருளை நாங்கள் சர்ச் பண்ணி கொள்கிறோம். ஆன்லைன் ஷாப்பிங் மாலாக இருக்கலாம் அல்லது சோஷியல் மீடியாஸில் கூட நாங்கள் பொருட்களை கொள்வனவு செய்யலாம். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஹேண்ட்பேக் கொண்ட நீங்கள் கொள்வனவு செய்வதற்காக சர்ச் பண்ணி கொள்கிறீங்கள். சர்ச் பண்ணும்போது எங்களுக்கு அந்த ஹேண்ட்பேக் தொடர்பான விடயங்கள், அதனுடைய குவாலிட்டி, அதனுடைய விலை தொடர்பான விடயங்கள் ஃபோட்டோஸாக வீடியோஸாக எங்களுக்கு கிடைத்திருக்கும். இந்த சோஷியல் மீடியாவிலேயோ அல்லது ஒரு ஆன்லைன் ஆப்பிலேயோ புதிதாக ஒரு ஹேண்ட்பேக் தொடர்பான ஃபோட்டோஸ், வீடியோஸ், அதனுடைய விலை, அதனுடைய மெட்டீரியல் தொடர்பான விடயங்கள் எல்லாம் அப்லோட் செய்யப்படுகின்றது. இப்போ சில நாட்கள் அல்லது சில வாரங்களின் பின்னர் இது அப்லோட் செய்யப்படுகின்றது என்று வைத்துக்கொள்ளுங்கோ.
அந்த நேரத்தில் பிள்ளைகள் உங்களுக்குரிய நீங்கள் தேடிய விடயம் ஹேண்ட்பேக் தானே ஏற்கனவே. ஆகவே நீங்கள் இப்போ தேடாமலேயே உங்களுக்கு அந்த ஹேண்ட்பேக் தொடர்பான விடயங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் ஆல்ரெடி நீங்கள் தேடி இருக்கிறீங்க, அதனை ஒத்த ஒரு புதிய ஹேண்ட்பேக் தான் அறிமுகப்படுத்தப்படுது. ஆகவே உங்களுக்கு அது காட்சிப்படுத்தப்படுது. இவ்வாறு காட்சிப்படுத்துவதன் நன்மை என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு பொருளை கொள்வனவு செய்பவருக்கும் அது நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. புதிய ஒரு ஹேண்ட்பேக் தொடர்பான விடயங்களை பெற்று அதனை வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அந்த பொருளை விற்பனை செய்பவருக்கும் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இருவருக்கும் இது நன்மை கிடைக்குது. பொருளை விற்பனை செய்பவர் மற்றும் பொருளை கொள்வனவு செய்பவர் ரெண்டு பேருமே நன்மை அடையணும். பொருட்கொள்வனவு பற்றி தான் நாங்கள் இப்போ பார்த்து நாங்கள். இதே போல் குறிப்பிட்ட ஒரு விடயம் தொடர்பாக நீங்கள் வீடியோஸ் அல்லது ஃபோட்டோஸை சர்ச் பண்ணும்போது ஃப்ளவர்ஸ் தொடர்பான ஃபோட்டோஸை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக சர்ச் பண்ணிக்கொள்கிறீங்கள் ஃபேஸ்புக்கில் அல்ல யூடியூப்பில். புதிதாக ஃப்ளவர்ஸ் தொடர்பான வீடியோஸ் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணப்படுது. உங்களுக்கு அந்த புதிதாக அப்லோட் பண்ணின வீடியோஸ் ஃபோட்டோஸை நீங்கள் சர்ச் பண்ணாமலேயே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சமூக வலைத்தளம் எங்களுக்கு தானாகவே அதனை கொண்டு வந்து காட்டுது, டிஸ்பிளே பண்ணுது. ஃப்ளவர்ஸ் தொடர்பான புதிய விடயம் இந்த சமூக வலைத்தளத்தில் அப்லோட் செய்யும்போது ஆல்ரெடி நாங்கள் சர்ச் பண்ணின கீவேர்ட் மூலமாக அந்த மிஷின் இயந்திரம் அறிந்து கொண்டு எங்களுக்கு அதனை காண்பிக்குது. இது கூட ஒரு ஏஐயின் தொழிற்பாடாகத்தான் இருக்குது. ரைட், அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் இணையத்தில் ஒரு நிறுவன பக்கத்திற்கு நீங்கள் செல்லும்போது நாம் அந்த நிறுவனத்துடன் தொடர்பு கொள்ள வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட் செட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எமது சந்தேகங்களை தீர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாம் கேட்கும் கேள்விகளுக்கு அந்த வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட் வந்து எங்களுக்கு பதிலளிக்கும். உதாரணமாக டயலாக் நிறுவனத்தினுடைய my dialogue ஆப்பில் டயா என்ற ஒரு வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட், ஏர்டெல்லில் சேட்பாட் என்ற ஒரு வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட் இருக்குது. எஸ்எல்டி மொபிட்டலில் பார்த்தோம்னு சொன்னால் கிட்டோ, அமேசானில் அலெக்ஸா என்ற ஒரு வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட் பயன்படுத்தப்படுது. அதே போல் டெரஸ், அலி எக்ஸ்பிரஸ் போன்ற ஆன்லைன் மால்ஸ்லையும் வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட்ஸ் பயன்படுத்தப்படுது. இந்த வேர்ச்சுவல் அசிஸ்டண்ட்டுன்ற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நாங்கள் செட் பண்ணி கொள்ளலாம். இப்போ ஒரு பொருளை கொள்வனவு செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த பொருள் தொடர்பான விடயங்களை நாங்கள் வேர்ச்சுவல் அசிஸ்டண்ட்டை கேட்டுக்கொள்ளலாம். அது ஆக தெளிவான விடயமாக எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாமல் விட்டாலும் சில எங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கஸ்டமர் சர்வீஸ் வழங்குவது கடினம். ஆகவே வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக எங்களோட செட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாட்ஸ்அப்பிலையும் இப்போ இந்த வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட் பயன்படுத்தப்படுது. மெட்டா ஏஐ என்ற வேர்ச்சுவல் அசிஸ்டன்ட் இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எங்களுக்கு சேவையை வழங்குது. குறிப்பிட்ட ஒரு டாபிக் தொடர்பாக உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும்போது அதனை நீங்கள் அந்த கீவேர்டை போட்டு சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு அதற்குரிய பதில் கிடைக்கும். மேலும் தெளிவுபடுத்துவதற்காக உங்களுக்கு லிங்க்ஸ் கிடைக்கும். நீங்கள் அதனை பார்த்து அறிந்து கொள்ள முடியும். ரைட், அடுத்ததாக இன்னொரு உதாரணத்தை பார்த்தோம்னு சொன்னால், உங்களுக்கு செஸ் விளையாட விருப்பம், ஆனால் உங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு பார்ட்னர் இல்லை. பார்ட்னராக உங்களுக்கு மிஷின் தொழிற்படும், அதாவது கம்ப்யூட்டர் அல்லது மொபைல் ஃபோன். ஏஐ மூலமாக தொழிற்படும் அந்த கேரக்டர் வந்து எங்களுக்கு சவாலாக விளையாடும். அதே போல தான் வீடியோ கேம்ஸ்லையும் நாங்கள் ஒரு பக்கமாக விளையாடினால் எங்களுக்கு எதிராக ப்ளே பண்ணுவது கம்ப்யூட்டர் அல்லது ஸ்மார்ட் ஃபோன். நமக்கு சேலஞ்சாக ப்ளே பண்ணுகின்ற அந்த பிளேயர் புத்திசாலித்தனமாக சிந்தித்து நமக்கு சவாலாக விளையாடும். இதுவும் ஒரு ஏஐன்ற பயன்பாடாக இருக்குது. ரைட், இந்த ஏஐ மூலமான ஹெல்த் ஆப்ஸும் பாவனையில் இப்போ இருக்குது. எங்களுடைய ஹார்ட் பீட், இதய துடிப்பை அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ரைட், அடுத்ததாக சாட் ஜிபிடி. இது ஒரு பிரபலமான ஒரு ஏஐ டூல். ஒரு ஆர்டிக்கிளை நாங்கள் அதே உள்ளடக்கத்தோட வேறொரு ஆர்டிக்கிளாக மொழி நடையை மாற்றி எங்களுக்கு தரும். அதாவது கருப்பொருள் ஒன்றாக இருக்கும், வேறு வேறு மொழி நடையில் அந்த குறிப்பிட்ட ஆர்டிக்கிளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டென்ட் கிரியேஷனுக்கு இது பிரபலமான ஒரு டூலாக இருக்குது இந்த சாட் ஜிபிடி. இது தவிர எந்த மொழி என்று சொன்னாலும் அந்த கிராமர், இலக்கண பிழைகளை, எழுத்து பிழைகளை இல்லாமல் ஆர்டிகிள்ஸை பெற்றுக்கொள்வதற்கு உதவுகின்ற ஆப்ஸும் இருக்குது. கிரமலி என்ற ஏஐ ரைட்டிங் அசிஸ்டண்டாக இருக்குது. சிந்திசியா என்ற இந்த ஏஐ வந்து இது வந்து ஏஐ வீடியோ ஜெனரேஷன் பிளாட்ஃபார்மாக இருக்குது. ரன்வேன்றது ஏஐ வீடியோ எடிட்டிங் பிளாட்ஃபார்மாக இருக்குது. இவை தவிர Microsoft Office, Word, Excel, PowerPoint போன்றவற்றின் ஏஐ அசிஸ்டன்ஸாக இந்த மைக்ரோசாஃப்ட் கோபிலாட் என்பது தொழிற்படுது. நெட்ஃப்ளிக்ஸ், இந்த நெட்ஃப்ளிக்ஸில் வந்து நாங்கள் மூவிஸ், திரைப்படங்கள், ரியாலிட்டி ஷோஸ் போன்றவற்றை ரெக்கமெண்ட் செய்கின்ற ஒரு ஏஐ ஆப்பாக இருக்குது. ஃபேஸ் ஆப், ஃபோட்டோஸில் ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனை, ஃபேஷியல் ஃபீச்சர்ஸை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஏஐ டூலாக இருக்குது இந்த ஃபேஸ் ஆப். சோக்ராட்டிக்ன்றது வந்து ஒரு எடியூகேஷனல் ஆப். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கற்றல் தொடர்பான விடயங்களை உள்ளடக்கினதாக இது இருக்கும். டோலிங்கோ என்பது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ், அதாவது வெவ்வேறுபட்ட மொழிகளை இலகுவாக கற்பதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு ஏஐ ஆப். இப்படி பல்வேறுபட்ட ஏஐ ஆப்ஸை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னொரு காணொளியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.